Hello friend, back to Bhavani lifestyle. இந்த மழை காரணமாக ட்ரெயினும் நேரத்துக்கு வர மாட்டேங்குது, பஸ்ஸும் நேரத்துக்கு வர மாட்டேங்குது. ஆட்டோக்காரங்க 30 ரூபா வாங்குற இடத்துல டபுளுக்கு ட்ரிப்பிளாக கேட்குறாங்க. நான் வேறு இப்போது இது வந்து மாப்பா பிஸ்னஸ் பார்க்கில் நிற்க. இங்கேருந்து எனக்கு எப்போவுமே நான் ஆட்டோ பஸ்ஸோ கிடைக்கும். இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகிட்டு இன்னும் பஸ்ஸும் இல்லை, ஆட்டோவும் இல்லை. ஆட்டோக்காரங்க ஷேரிங்கில் கூப்பிட்டு போகிறவங்க இல்லை, இப்போ மீட்டரில் தான் கூப்பிட்டு போகிறேன்னு சொல்கிறாங்க. 30 ரூபாய் எங்கே ட்ரிப்பிள் ஆகிட்டுனா 90 ரூபா 120 ரூபா கேட்குறாங்க. சில நேரத்தில் சில காருக்கார தம்பிங்களாம் நிற்பாங்க, அவங்களும் நிற்க மாட்டேங்காங்க, சும்மா கூப்பிட்டு போக மாட்டாங்க. இப்போ பாதி பைசா வாங்குவாங்க. இதை ஏன் ப்ராப்ளம் தெரியாமல் இவர் என்னை ஃபோன் பண்ணி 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 என்னை கேட்காரு, நீ வீட்டில் என்னத்தை பிடுங்கிட்டு இருக்கேன்னு கேட்காரு. வீட்டு வேலையும் ஓய மாட்டுக்கு, இந்த மழை வந்து என்னை சோதிக்குது. எப்படி தான் வீட்டு வேலை பார்த்தாலும் ஓய்வனான்னு இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். என்ன செய்யட்டும் சொல்லுங்கள். வீட்டு வேலை முடிஞ்சாலுமே ட்ரெயின் ரொம்ப இன்றைக்கி 3 ட்ரெயின் எனக்கு கேன்சல் ஆகிட்டு. இப்போ நான் கிழக்க போகட்டா, மேற்க போகட்டா, வடக்க போகட்டா, தெற்க போட்டான்னு இன்றைக்கி ரொம்ப கன்ஃபியூஸாக இருக்குது. ஒரு ஆட்டோக்காரனும் நிற்க மாட்டேங்கிறான். எனக்கு ரொம்ப டென்ஷனாக இருக்குது. எனக்கு அப்படியே மனசு படபடன்னு அடிக்கி. இவர் வேற போட்டு என்னை உசுரை புழிஞ்சு எடுத்தார். என்கிட்ட கொடையும் இருக்குது, ரெயின் கோட்டும் இருக்குது. ட்ரெயினை விட்டு இறங்கி ஆட்டோ பிடிக்கலாம் ஓடி வந்ததில் இப்போ கொடையை விரிக்கிறதுக்குள்ளே ஆட்டோ போயிடும், ரெயின் கோட் போடுறதுக்குள்ளே பஸ்ஸு போயிடும்னு சொல்லி ரெண்டுமே போடலை. இப்போ ஆல்மோஸ்ட் நான் தொப்பு தொப்புன்னு நனைஞ்சிருக்கேன். இவருமே நிற்காம போகிறாரு. கேட்கலாமா எங்கே போகிறேன்னு? ஜெயசை கித்னா? சரி, ஏறி உக்காந்துக்கலாம். 30 ரூபா கொடுக்குற இடத்துல 40 ரூபா கேட்காரு. வேறு வழி இல்லை, 10 ரூபா போனாலும் போட்டும் ஏறி உக்காந்தாச்சு. மாட்டேன்னு சொன்னால் 10 ரூபாவை பார்த்தாலே என்னை ஏற்ற மாட்டார். மழை வேணும் தான், அதுக்காக வண்டியெல்லாம் ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரக்லலாம் தண்ணி நிறைஞ்சி போய் இருந்தது. ட்ரெயினும் நின்று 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 மாட்டு வண்டி மாதிரி வந்தது. ஏன்னா நிறைய இடத்துல இப்போ ஆக்சிடெண்ட்லாம் ஆகுறனால நிறைய வந்து வண்டிலாம் ரொம்ப ஸ்லோவாக போகுது. இன்றைக்கி காலையிலேருந்து எழுந்ததுலேருந்து நஷ்டத்துக்கு மேலே நஷ்டம். எப்போவுமே நான் வீட்டிலேருந்து நடந்து தான் வருவேன். இன்றைக்கி நேரம் ஆகிட்டு சொல்லி அங்கே ஒரு ஆட்டோக்காரன் வந்து 26 ரூபா, பின்ன அதுக்கப்புறம் கன்சோலிலேருந்து மாப்பாவுக்கு ஒரு 15 ரூபா, இது ஒரு 40 ரூபா. வருமானத்துக்கு மேலே செலவு பண்ணிக்கிட்டு இருக்கு போல். என்ன செய்ய, கடவுள் வந்து நேற்று எனக்கு வந்து சொல்லிட்டாரு, உனக்கு நாளைக்கு இப்படி தான் நடக்கும், இப்படி தான் நடந்துக்கும் அப்படின்னு. என்ன செய்ய, மாற்ற முடியாதே. பிரம்மா எழுதுனது யாராலையும் மாற்ற முடியாது. ஆனால் இப்போ சொல்கிறாங்க, பிரம்மா எழுதுன பின்ன நம்ம முருகப்பெருமான் ஒரு தடவை செக் பண்ணுறாராம், என் பக்தருக்கு ஏதாவது தப்பாக தலையெழுத்து எழுதிடாதுன்னு. அதனால நமக்கு முருகர் வந்து துணையாக இருக்கார். வேல் உண்டு வினை இல்லைன்னு சொன்ன மாதிரி நான் பிறப்பிட்டேன். எப்போவுமே வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கார், நான் எடுக்க மாட்டேன். எடுத்து திட்டு வாங்குறதுக்கு வழி ஃபுல்லாக திட்டுவார். கடைக்கு போனோம்னா திட்டுவார். ஏன்னா அவருக்கு அந்த டைமில் அந்த கடைக்கு போகணும். இந்த மார்க்கெட்டில் சில கடைலாம் வந்து 2 மணிக்கு சாப்பாடு நேரம் க்ளோஸ் பண்ணிவிட்டு போய் 4 மணிக்கு திறப்பாங்க. அவர் அவசரமும் புரியுது. அதனால் நான் நினச்சிட்டேன், வழி பூரா திட்டு வாங்குறதை விட கடையில் போய் ஒரேடியாக திட்டு வாங்கிக்கலாம் அப்படின்னு. ரொம்ப எனக்கு வீட்டுக்கும் கடைக்கும் ரொம்ப தூரமாக இருக்குது. அவரு சும்மா ஜல்லுன்னு பைக் எடுத்துகிட்டு புறப்படுறாரு. நானும் பொறுத்து பொறுத்து பார்ப்பேன். ரொம்ப பெருசாக திட்டினான்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நான் கத்த ஆரம்பிச்சேன்னா அவர் அப்படியே ஆஃப் ஆயிடுவார். அதனால் இப்போ நான் ஃபோன் எடுக்க மாட்டேன். இப்போ என் துணி ஃபுல்லாக நனைஞ்சிருக்கு, என் பக்கத்தில் இருக்க பொண்ணு துணியும் நனைஞ்சிருக்கு, என் துணி பாதி நனைஞ்சிருக்குன்னா அந்த பொண்ணு ஃபுல் அவ்வளோ நனைஞ்சிருக்கு. அந்த ஈரம் இன்னும் பட்டு அது வேற கஷ்டமாகுது எனக்கு. இதுக்கு வேற நின்று நின்று நான் ஒரு கார்லேயே வந்து 5 பேருக்கு மேலே போகக்கூடாது. ஆட்டோவில் வந்து 6 பேரை ஏற்றுறாங்க. பின்ன எதுக்கு பாருங்கள், பின்ன ஆக்சிடெண்ட் ஆகுமா ஆகாதா? ஒரு 30-40 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு உயிரை பணையம் வைக்கிறாங்க எல்லாரும். என்ன செய்ய ஃப்ரெண்ட்ஸ், என்னோட அப்டேட் இன்னைக்கு இதுதான். இதை நான் இப்போ முடிக்கிறேன், சரிங்களா? மழை வேறு பெய்யுது, நான் மொபைலை வெளியே வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக சப்போர்ட் தாங்க. என்ன மாதிரி எத்தனை பேர் அலமோதுறீங்க தினம், அதையும் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக முதல் தடவை பார்த்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக ஒரு லைக்கை போட்டுருங்க. லைக் போடுறதுக்கு உங்களுக்கு யாரும் பணம் காசுலாம் கேட்க மாட்டாங்க. நீங்கள் எனக்கு ஆதரவு தரலன்னா என் விதி என்ன ஆகும்? நான் இந்த மழையிலையும் நினச்சி இந்த கஷ்டத்துலேயும் நான் படுற அல்லலும் பல்லலும் உங்களுக்கு ஒரு வீடியோவாக பதிவெடுத்து போடுறேன். மீண்டும் நல்ல பதிவு சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் Bhavani lifestyle. Bye bye, love you, bye.